கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் 14:1.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இத சொல்றவரு சாதாரணமானவர் கிடையாது, மனிதன் கிடையாது. நம்மை போலவே நாம் தேவனை பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு லிமிட் தான் உண்டு. அதற்கு மேல நம்மளால என்ன செய்ய முடியாது, செயல்பட முடியாது. தேவன் நம்முடைய இயல்பின்படி, தேவன் நம்முடைய பலத்தின்படி செயல்படுபவர் அல்ல. தேவன் அவர் இயல்பின்படி, அவருடைய பலத்தின்படி அவர் என்ன செய்கிறார், செயல்படுகிறார். எந்த சூழ்நிலையும் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தேவன் செயல்படுவதை, அவருடைய வல்லமை அதுல மேற்கொள்ளுவதை எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அது தடுக்க முடியாது. வேதத்துல ஏராளமான சாட்சிகள் இருக்கு. தேவனுடைய வல்லமையால் மேற்கொள்ள முடியாத சூழ்நிலை என்று வேதத்தில் எதுவுமே கிடையாது. இங்க இந்த மக்கள் புலம்புகிறார்கள், எகிப்துல பிரேத குழிகள் இல்லை என்றால் எங்களை இங்கு கொண்டு வந்து விட்டீர். இதை கேட்ட உடனே அவருக்கு ஒரு கலக்கம் வரும் இல்லையா? ஆனா இங்க மோசே என்ன செய்றார் பாருங்க, யாத்ராகமம் 14:13 முதல் 18 வரை.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கின்ற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனாலும் அவன் ரதங்கள், குதிரை வீரர் முதலான அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன். இப்படி நான் பார்வோனாலும் அவன் ரதங்களாலும் அவன் குதிரை வீரராலும் மகிமைப்படும்போது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிவார்கள் என்றார்.
இந்த இடத்துல மோசே கலங்க முடியும், கலங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். ஆனா அவர் இருதயத்தை அவர் என்ன செய்யலையா? கலங்க விடல. இது யார் கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்குது. இந்த சூழ்நிலை ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை தான். நீங்க ஏன் பயப்படுகிறீர்கள்? கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு செய்கின்ற ரட்சிப்பை பாருங்கள். இன்று காண்கின்ற எகிப்தியரை இனி ஒருபோதும் காண மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லி தேவனிடம் திரும்புகிறார். தேவன் சொல்லுகிறார், நீ என்னிடம் வந்து முறையிடுகிறது என்ன? அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள்.
உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை என்ன செய்ய சொல்றாரு? பிளந்து விட சொல்லுகிறார். அந்த அதிகாரத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். உங்க பிரச்சனைகளை பிளந்து விடக்கூடிய அதிகாரம், அதன் மேல் நடந்து செல்லுகின்ற அதிகாரம். இன்னைக்கு உங்களை குறிச்சு அதை தான் கேட்கிறார். உங்கள் இருதயத்தை கலங்க விடாதீர்கள். என்னிடம் முறையிடுகிறது என்ன? என்னுடைய நாமத்தை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், என்னுடைய அதிகாரத்தை நான் கொடுத்திருக்கிறேன், என்னுடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறேன். அதை செயல்படுத்துவதற்கு ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். நீங்கள் முறையிடுவது என்ன? உங்கள் வாயிலிருந்து தேவ வார்த்தையை பேசி உங்க பிரச்சனையை என்ன செய்யுங்க? பிளந்து விடுங்கள். இதை அவர் கொடுக்காமல் உங்கள் இருதயத்தை கலங்க விடாதிருங்கள் அவர் என்ன செய்யல? சும்மா சொல்லல. அதற்கு என்ன வேண்டுமோ அதை அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். அவரை அந்த இடத்துல நீங்க நம்புவது, அவரை நீங்கள் நினைவு கூறுவது, அவர் வார்த்தையை உங்கள் சிந்தனைகளுக்கு கொடுப்பது, இதை நீங்க செய்யும் போது உங்கள் இருதயம் கலங்காதிருக்கும். அது எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி. நாம அவரை விட்டு விட்டு நம்ம பிரச்சனைகளை பார்க்கறதுனாலதான் நம்ம இருதயம் என்ன செய்யுது? கலங்குகிறது. அதை கலங்காமல் இருக்கிறதற்கு என்ன தேவையோ அதை அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? தந்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.